என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 14/10/2025 செவ்வாய்க்கிழமைங்க. இன்று மாலை 5:43 வரைக்கும் நமக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அதன் பிறகுதான் பூச நட்சத்திரம் ஆரம்பம். இன்று மாலை 4:40 வரை நமக்கு அஷ்டமி திதி இருக்கிறது. அதற்கு மேலாக நவமி திதி ஆரம்பம். இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய்க்கிழமையில சிறப்பான வழிபாடு செஞ்சால் நம் வாழ்வில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி, வறுமைகள் எல்லாம் நீங்கி, நல்ல செல்வ செழிப்போடு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா முதல் வழிபாடு விநாயகர். விநாயகர் பெருமானுக்கு 2 தீபம் ஏற்றி அருகம்புல் வச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைன்னா மனதார வேண்டி பிரார்த்தனை செய்யும். முருகப்பெருமான் நமக்கு செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமான் ஞாபகம் தானே முன்னாடி வந்து நிற்கும். அதனால முருகப்பெருமானுக்கு நம்ம எப்பயும் சொல்றது போல 6 செவ்வாழை பழம், 2 வெற்றில களிப்பாக்கு முருகப்பெருமானுக்கு வச்சு நிவேதானம் படைச்சிட்டு அதுல 2 பழம் கோவிலுக்கு அங்கே உள்ள அர்ச்சகர் பூசாரி கையில கொடுத்துட்டு மீதி 4 பழத்துல 2 பழம் நீங்க சாப்பிடலாம். வர 2 பழமாவது யாராவது பக்தர்களுக்கு தானம் கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமையில ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நேரம் 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும். இது ராகு காலம். எதிரிகள் தொல்லை, உடல் பிணி இதெல்லாம் இருக்கு, எனக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல கோவில் திறந்திருந்தால் அந்த கோவிலுக்குள்ள துர்க்கையம்மாள் இருக்கும். அந்த அம்மனுக்கு 2 தீபம் ஏத்தி தாளம்பு குங்குமம் கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க உங்க பேர்ல. உங்களுக்கான மனப்பிணி, உங்களுக்கான கஷ்டம், உங்களை தேடி வர்ற பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வராம போயிடும். அற்புதமான நேரம் இந்த 1.5 மணி நேரம் ராகு காலம். அப்படி கோவில் எங்க ஊர் பக்கம் திறக்கலையேங்க அப்படின்னா உங்க இல்லத்திலே அந்த நேரத்துல விளக்கேத்தி வச்சு துர்கா நாமத்தை சொல்லுங்க. துர்கா போற்றி ஆதி பராசக்தி நாமத்தை சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி கூட சொல்லுங்க. துர்கா ஸ்லோகம் போட்டு கேளுங்க. அப்படி அந்த துர்கா நிவாரண அஷ்டகத்தை கேளுங்க. மங்கள ரூபிணி மதியனி சூழின்னு அப்படின்னு வரும், அழகா வரும். அந்த வரியை கேட்கும் போது நம்ம செவியெல்லாம் சந்தோஷமா தேன் பாயும், அம்பாள் ஆனந்தத்தை தரக்கூடிய அற்புதமான அந்த வரிகள் எல்லாம் அதுல இருக்கு, கேளுங்க. துர்கா நிவாரண அஷ்டம் கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். நல்ல விஷயம் நடக்கும், தவற விடாதீங்க. மங்கள வாரம் ரொம்ப அற்புதமான வாரத்துல நமக்கு வழிபாடுகள் எல்லாம் சிறப்பா அமைஞ்சிருக்கு.